ஒரு பாவம் செஞ்சிட்டோம், தௌபா செஞ்சிட்டோம், அதை விட்டு மீண்டுட்டோம், பிரச்சனை இல்ல. ஆனா பாவம் தெரியும், தொடர்ந்து அந்த பாவத்தையே செஞ்சுக்கிட்டு இருக்கான் பாத்தீங்களா, அதுலயே இருப்பான். வட்டி வாங்குவான், அந்த வட்டியிலேயே இருப்பான். மது குடிப்பான், சாராயம் குடிப்பான், அதுலயே இருப்பான். தொடர்படியான பாவங்கள் யார்கிட்ட இருக்குதோ, தப்புன்னு தெரிஞ்சு அந்த தப்ப திரும்ப திரும்ப பண்றான் பாத்தீங்களா, அவங்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னல் அப்த லியுஹரிம ரிஸ்கு, ஒரு அடியானுக்கு அல்லாஹு தஆலா அவனுடைய வாழ்வாதாரத்தை ஹராமாக்குறான், தடுக்கிறான். நம்பி யுசீபுஹு, அவன் செய்த பாவத்தால் அவனுடைய வாழ்வாதாரம் தடைப்படும். எப்படிப்பட்ட பாவம்? தொடர்படியான பாவம். தப்பும் தெரியும், தெரிஞ்சு திரும்ப திரும்ப பண்றான் பாத்தீங்களா, அதனால் அல்லாஹ் அவனுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை என்ன? அவனுக்கு வரக்கூடிய ரிசுக்குகள் எல்லாம் தடைபடும். கஷ்டம், வறுமை, நெருக்கடியான சூழ்நிலை எல்லாத்துக்கும் யார் காரணம்னா நம்ம செய்யக்கூடிய பாவம் தான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க.